ஹாய் ஹலோ வணக்கம் எல்வி வியூவர்ஸ். இன்னைக்கு டியூஸ்டேங்க. இன்னைக்கு டியூஸ்டேக்கு நான் என்ன கோலம் போட்டிருக்கேன் அப்படின்னா ஒரு padikolam தான் போட்டிருக்கேன். கலர்ஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப மினிமமாக கொடுத்துருக்கேன். ஒன்று வந்து எல்லோ கலர், இன்னொன்று பார்த்தீங்கன்னா கிரேப் கலர் கொடுத்துருக்கேன். கோலம் ஃபுல்லாக பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு கோலத்தோட ஒரு கதையும் கேட்டுட்டு வந்துட்டுருக்கோம். அந்த வரிசையில் இன்னைக்கும் ஒரு குட்டி கதை. படித்து முடித்த பிறகு எந்த வேலைக்கு போகணும், என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லி மைண்டெல்லாம் ரொம்ப கன்ஃபியூஸ்டாக இருக்கும். அந்த நேரத்தில் அவங்களுக்கு தகுந்த வேலை எது அப்படின்னு சொல்லி பார்த்து பார்த்து அப்ளை பண்ண ஸ்டார்ட் பண்ணுவாங்க. அந்த மாதிரி தான் இங்கே ஒரு இளைஞன் வந்து ஒரு சேல்ஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கு அப்ளை பண்ணுறாரு. இன்டர்வியூக்கும் கூப்பிடுறாங்க அவரை. அங்கே போய் பார்த்த பிறகு தான் தெரியுது 3 பேர் வந்து அதில் செலக்ட் ஆயிருக்காங்க. அந்த 3 பேரில் ஒரே ஒரு வேக்கன்சி தான் அங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சேல்ஸ் டிபார்ட்மெண்ட் அந்த ஆஃபீஸர்ஸ் எல்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா, ப்ராக்டிக்கலாக ஒரு டெஸ்ட் வந்து உங்களுக்கு கொடுப்போம். அந்த ப்ராக்டிக்கல் டெஸ்ட்டில் யார் வந்து கரெக்டாக பண்ணுறீங்களோ அவங்கள நாங்கள் அந்த ஜாபுக்கு வந்து செலக்ட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. 3 பேருமே தனித்தனியாக உட்கார வைக்கிறாங்க. இந்த 3 பேருக்கு என்ன டாஸ்க்கு கொடுக்க போகிறாங்க அப்படின்றது யாருக்குமே தெரியாது. சேல்ஸ் கம்பெனி அப்படின்றதுனால நிறைய ப்ராடக்ட்ஸ் இவங்க தயாரிக்கிறாங்க. அதில் ஒரு ப்ராடக்ட்டை வந்து 3 பேர் கையில் பேக் பண்ணி கையில் கொடுக்குறாங்க. உள்ளே போன பிறகு தான் இதை ஓப்பன் பண்ணி பார்க்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஃபஸ்ட்டு இருக்கிறவரை எதிரில் இருக்கக்கூடிய அந்த புத்த மடத்துக்கு அனுப்புகிறாங்க. போயிட்டு கொஞ்ச நேரம் ஒரு 5 நிமிஷம் இருந்துட்டு அவர் திரும்பி வராரு. அவர் கேட்குறாரு, எத்தனை வித்தீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அவரும் சொல்கிறாரு, அங்கே போய் பார்த்த பிறகு கண்டிப்பாக இந்த சீப்பு வந்து அவங்களுக்கு தேவைப்படாது சார். புத்த துறவிகள் எல்லாருமே மொட்டை அடித்ததுனால இந்த சீப்பு அவங்களுக்கு பயன்படாது. அதனால் இருந்தாலும் அவருக்கு சின்ன ஐடியா வந்தது, முதுகு சொரியறதுக்காவது தேவைப்படும் அப்படின்னு சொல்லி ஒரு 5 வித்துட்டு வந்தேன் சார் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. ரெண்டாவது இருக்கிறவரையும் மறுபடியும் அதே போல் அனுப்புகிறாரு. ஒரு அரை மணி நேரம் கழிச்சு அவர் திரும்பி வராரு. நீங்கள் எத்தனை விற்றீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அதுக்கு அவர் வந்து ஒரு 30 விற்றேன் சார் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. எப்படி என்ன சொல்லி விற்றீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அதுக்கு அவர் அதை புத்த மடத்துக்கு வந்து நிறைய பக்தர்கள் வந்து வெளி ஊர்லேருந்து வருவாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து தலை வந்து கலைஞ்சிருக்கும், அவங்களுக்கு இது தேவைப்படும், அதனால் வாங்கிக்கோங்கன்னு சொல்லி விற்றேன் சார், ஒரு 30 வாங்கிட்டாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. மூணாவது நபரையும் அனுப்பி வைக்கிறாங்க. ரொம்ப நேரத்துக்கு அப்புறம் அவர் வெளியே வராரு. அந்த ஆஃபீஸர் கேட்குறாரு அவரை பார்த்து, என்னப்பா இவ்வளோ நேரம் கழிச்சு வர, என்ன தான் செஞ்ச, எவ்வளோ தான் விற்ற அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அதுக்கு அவர் சொல்கிறாரு, நான் 1000 சீப்பு வந்து விற்றுட்டு ஒரு 1000 சீப்புக்கு ஆர்டர் எடுத்துகிட்டு வந்திருக்கேன் சார் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. என்ன தான் செஞ்ச அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அதுக்கு நான் உள்ளே போகும்போதே இந்த செவுத்துல எல்லாம் பொன்மொழிகள் எழுதியிருந்தாங்க சார். அதை பார்த்துட்டு நம்ம பேக்கெட்டை ஓப்பன் பண்ணி பார்த்த பிறகு அது சீப்பு இருந்தது. உடனே எனக்கு ஒரு ஐடியா வந்தது. அந்த புத்த தலைவரை வந்து நான் போய் மீட் பண்ணேன், பெர்மிஷன் வாங்கி நான் போய் மீட் பண்ணேன்.
அவர்கிட்ட இது மாதிரி சொன்னேன் நான். பக்தர்கள் வரவங்க எல்லாமே இந்த பொன்மொழிகள் படிப்பாங்க, ஆனால் மறந்து போயிடுவாங்க வெளியே போகும்போது. ஆனால் இதுவே நீங்கள் இந்த சீப்பில் எழுதி கொடுத்தீங்க அப்படின்னா அந்த பொன்மொழிகள் வந்து மறக்காமல் ஞாபகமாக ரொம்ப பத்திரமா வச்சுப்பாங்க அப்படின்னு சொல்லி சொன்னேன் சார். உடனே அவர் வந்து 1000 வந்து ஆர்டர் கொடுத்துட்டாரு, 1000 வந்து வாங்கிட்டாரு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. வாய்ப்புகளே இல்லைங்க அந்த புத்த மடத்தில், அதாவது சீப்பை வாங்குறதுக்கான வாய்ப்பே இல்லை. இருந்தாலும் அந்த இடத்துல வாய்ப்பை வந்து உருவாக்கி 1000 சீப்பை விற்று 1000 சீப்புக்கான ஆர்டரையும் எடுத்துகிட்டு வந்திருக்காரு. கண்டிப்பாக அந்த வேலை வந்து அவருக்கு தான் கிடைக்கும். எந்த இடத்துக்கு போனாலும் ஸ்பான்டேனியஸாக திங்க் பண்ணி அதை வந்து செயல்படுத்தணும் அப்படின்னா கண்டிப்பாக எந்த ஒரு பாசிட்டிவான விஷயமும் நமக்கு நடக்கும். இதோட நம்ம கோலமும் முடிஞ்சுதுங்க. கோலமும் கதையும் எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. நாளைக்கு இன்னொரு கதையில இன்னொரு கோலத்தோட உங்களை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.